நாட்டில் உள்ள பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் உள்ளது. இக்கோயில் மட்டுமே தீர்த்த சிவத்தலமாக உள்ளதால் இங்குள்ள இருபத்தி இரண்டு தீர்த்தங்களில் பக்தர்கள் நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் சேரும் என்பது ஐதீகம். இக்கோயில் தீர்த்தங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி மகிமை உண்டு. இதனால் உலகிலுள்ள இந்துக்கள் இக்கோயிலில் புனித நீராடுவதை பாக்கியமாக கருதுவார்கள். ராமாயண வரலாற்றில் தொடர்புடைய இக்கோயிலில் ராவணனை வதம் செய்ததால் ஸ்ரீராமருக்கு ஏற்பட்ட பிரமஹத்தி தோஷம் நீங்கிட ராமேஸ்வரம் கடற்கரை மணலில் சீதை சிவலிங்கம் உருவாக்கியதும் ராமர் தரிசனம் செய்தார். ராமரே சிவனை பூஜித்ததால் இத்தலம் ராமநாத சுவாமி கோயில் என்றழைக்கப்பட்டது. இருபத்தி இரண்டு தீர்த்தங்களும் அவற்றின் சிறப்புகளும். மகாலட்சுமி தீர்த்தம். இது கிழக்கு கோவிலின் பிரதான வாசலில் அனுமார் சன்னதிக்கு எதிரில் தெற்கு பக்கத்தில் உள்ளது. இதில் நீராடுவதால் சகல ஐஸ்வர்யமும் பெறலாம். சாவித்ரி தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் இம்மூன்று தீர்த்தங்களும் அனுமார் கோவிலுக்கு மேல்புறம் உள்ளது. இம்மூன்று நீராடுவதால் மத சடங்குகளை விட்டவர், சந்ததி இல்லாதவர் இஷ்ட சித்தி அடையலாம். சேது மாதவ தீர்த்தம். இதில் நீராடுவதால் ஸ்ரீராபிரானால் சகல லட்சுமி விலாசமும் சித்த சக்தியும் பெறலாம். நள தீர்த்தம். இதில் நீராடுவதால் சூரிய தேஜஸை அடைந்து சொர்க்கலோக பதவி அடைவர். நீல தீர்த்தம். இதில் நீராடுவதால் சமஸ்தயாக பலனையும் அடைந்து சொர்க்கலோக பதவி அடைவர். கவாய தீர்த்தம். இதில் நீராடுவதால் சக்குசாயம், கோபம், மனைவலினம், தேக ஆரோக்கியம் கிடைக்கும். கவாட்ச தீர்த்தம். இதில் நீராடுவதால் நரகத்திற்கு செல்ல மாட்டார்கள். மனவலிமை, தேக ஆரோக்கியம், திட சரீரம் கிடைக்கும். கன்னமாதன தீர்த்தம். இதில் நீராடுவதால் மகாதரித்திரம் நீங்கி ஐஸ்வர்ய சித்தியும் பெற்று பிரம்ம ஹத்யாதிபாப நிவர்த்தி பெறுவர். சங்கு தீர்த்தம். இதில் நீராடுவதால் செய்நன்றி மறந்த சாபம் நீங்க பெறும். சக்கர தீர்த்தம். இதில் நீராடுவதால் ஊனம், குருடு, செவிடு ஆகியவை நீங்கி சௌக்கியமடைவர். பிரம்மாத்திர விமோசன தீர்த்தம். இதில் நீராடுவதால் பிரம்மஹத்தையாதி தோஷங்களும் பாவங்களும் நிவர்த்தியாவதுடன் பில்லி சுனியமும் நீங்கும். சூரிய தீர்த்தம். இத்திருத்தத்தில் நீராடுவதால் திரிகால ஞானமும் உண்டாவதுடன் ரோகங்கள் நிவர்த்தியாகும். சந்திர தீர்த்தம். இதில் நீராடுவதால் ரோக நிவர்த்தி அகலும். கங்கா தீர்த்தம், யமுனா தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம் இம்மூன்று தீர்த்தங்களும் நீராடுவதனால் பிணி, மூப்பு, சாக்காடு ஆகியவைகளும் அஞ்ஞானமும் நீங்கி முக்தியடையலாம். சாத்தியாமிர்த தீர்த்தம். இதில் நீராடினால் தேவதாகோபம், பிராமண சாபம் நிவர்த்தியாவதுடன் சூரியமூர்த்தி, மோட்ச பிராப்தி ஆகியவை கிடைக்கும். சிவத்தீர்த்தம். இதில் நீராடினால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். சர்வதீர்த்தம். இதில் நீராடினால் பிறவிக்குருடு, நோயும் நரைத்திரையும் நீங்கி வளமடையலாம். கோடி தீர்த்தம். இந்த தீர்த்தமானது இராமர் லிங்க பிரதிஷடை செய்தபோது அபிஷேகத்திற்கு நீர் தேவைப்பட்டது. அதனால் ராமர் தன் அம்பின் நுனியை பூமியில் வைத்து அழுத்தினதால் அந்த இடத்தில் பூமியை பிளந்து கொண்டு நீர் வந்தது. அதுவே கோடி தீர்த்தம் எனப்படுகிறது. கோடி தீர்த்தத்தில் நீராடிய பின் இவ்வூரில் இரவு தங்கலாகாது என்பது சம்பிரதாயம்.